தேர்தல் நெருங்குறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து மண்டைக்கேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வாய்க்கு வந்த வசனங்களை வந்து அடிச்சு விட்டுட்டே இருக்காங்க. எப்போதுமே ஒரு ஸ்டாண்டர்டான ஃபார்முலா வந்து திமுக கையாளும். என்னன்னா மொழி பிரச்சனை, மாநில சுயாட்சி, நிதி கொடுக்கவே இல்லை, ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவாங்க. இப்படி இவங்க வந்து வாலண்டியரா சில விஷயங்கள்ல இப்ப மாட்டுறாங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா Foxconn விவகாரம், இதுல எப்படி இவங்க மாட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நேற்றையோட முடிவடைஞ்சிருந்தது. இதுல நிறைய காரசாரமான விவாதங்கள் செஞ்சிருந்தாங்க. எதிர்கட்சியினரும் பயங்கரமா கேள்வி கேட்டிருந்தாங்க. இதுல பல விவாதங்கள் நடந்திருந்து, குறிப்பா இந்த Foxconn விவகாரத்தை பத்தி வந்து டி ஆர் பி ராஜா அவர்கள் பேசியிருந்தாங்க. நீங்க வந்து தவறான தகவல்களை வந்து எங்கேயோ போய் மைக்க நீட்டி எதையோ ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னு. இந்த விவகாரம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அரசாங்கம் எப்படியா செயல்படுது அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் இது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா இந்த மரைன் டைம்ல வந்து விக்சித் பாரத் கீழே கொண்டு வந்த திட்டத்தை வந்து நாங்க தான் கொண்டு வந்தோம் இத்தனையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருந்தாங்க. இதை எடுத்து பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நாமளுமே இதுக்கான காணொலி போட்டிருந்தோம். இதே மாதிரிதான் இந்த Foxconn விவகாரமும் பாத்தீங்கன்னா கடந்த அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து நம்மளுடைய mkstalin அவர்கள் முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதாவது Foxconn நிறுவனம் உலகத்திலேயே வந்து இந்த மொபைலுக்கான உதிரி பாகங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம் இது. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர் பகுதிகளில் இந்த நிறுவனமானது செயல்படுது. இதுல இவங்க வந்து மேற்கொண்டு ஒரு எக்ஸ்பான்ஷன் பண்ண போறாங்க. ஒரு புதிய முதலீடு வரப்போகுது. அதோட வேல்யூ பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி, பதினாலாயிரம் பேருக்கு டைரக்ட் எம்ப்ளாய்மெண்டே கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை போடுறாரு. இந்த மாதிரியான மகத்தான சாதனை யாரும் செஞ்சதில்லை, இது ஒரு அற்புதமான சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை போடுறாரு. இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த Foxconn நிறுவனத்திடம் வந்து கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அதை அவங்க டினை பண்ணியிருக்காங்க. ராபர்ட் ஊ அப்படிங்கிற தமிழ்நாட்டோடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய இந்த ஃபாக்ஸ்கானை சேர்ந்தவங்க வந்து அவரை போய் ஜஸ்ட் ஒரு ஃபார்மலா தான் மீட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே கூட இருந்திருக்கு, எக்ஸ்பான்ஷன் பண்ணும் அப்படின்னு. குறிப்பா இந்த தகவல் அப்படிங்கிறது போய் அப்படின்ற மாதிரியான விவகாரங்கள் தான் முற்றிலும் சொல்லப்பட்டுச்சு. அதோட சேர்த்து அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அவங்களோட எக்ஸ்பான்ஷன் பிளான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு, அதை எடுத்து இப்ப எதுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. அதாவது நம்ம திமுக அரசாங்கம் பாத்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை டைவர்ட் பண்றதுக்கு பல விவகாரங்களை கையில எடுப்பாங்க. குறிப்பா இந்த மாதிரி நாங்க வந்து பல முதலீடுகளை ஈர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இந்த திமுக செய்யக்கூடிய அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அதிகம். ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வர முதல்வர் அவர்கள் அங்க சொல்லக்கூடிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் படி, அதாவது எம்ஓயு படிதான் இங்க வந்து அந்த அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து கிக் ஸ்டார்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலரை வருஷத்துல அப்படி எதுவுமே நடந்த மாதிரி பெருசா நமக்கு தெரியல.
என்னன்னா, இந்த குறிப்பா சமீபத்துல அவர் போன அந்த ஜெர்மன் பயணத்துல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம், கிட்டத்தட்ட வந்து பதினைந்தாயிரம் கோடிகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்திருக்கும், இந்தந்த நிறுவனங்கள் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்தந்த நிறுவனம் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுல, அதுவும் சென்னையிலே இருக்கக்கூடிய சில நிறுவனங்கள் தான் அதுல இருந்துச்சு. அந்த மாதிரி இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது பெருசா எந்த விதமான விஷயமும் செய்யல. இதுக்கு எதிர்கட்சியினர் தொடர்ந்து கேள்வி கேட்கவும் வெள்ளை அறிக்கை கொடுங்க, ஏன்னா எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் வெள்ளை அறிக்கை கேட்பாரு. அப்ப இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வெள்ளை அறிக்கை ஒரு பிரஸ் மீட்ல டிஆர்பி ராஜா அவர்கள் கிட்ட கேட்கறாங்க. ஒரு வெறும் வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாரு, ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் செய்யக்கூடிய வேலையா இது? அப்ப மக்கள் கேள்வி கேட்கும் பொழுது பதில் சொல்ல மாட்டாங்க, நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம். இப்ப என்ன புதுசா எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா, நாங்க எலெக்ஷன் வர்றதுனால நாலரை வருஷம் ஆயிடுச்சு, நாங்க வெள்ளை அறிக்கை கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியை கையில எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த பர்டிகுலர் Foxconn விவகாரம் நடந்த இந்த நாள் இருக்கு இல்லையா, இதுல நீங்க இன்னொரு விஷயத்தையும் குறிப்பா பார்க்கணும். என்னன்னா, ஆந்திராவில வந்து வைசாக் பகுதியில ஏஐ உடைய டேட்டா சென்டரை கூகுள் வந்து அங்க வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அதோட வேல்யூ மட்டும் என்ன அப்படின்னா எண்பத்தி எட்டாயிரம் கோடி. இதோடைய வேல்யூ வந்து இந்த அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஆந்திரா கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பர்டிகுலர் கூகுளோடைய இந்த இந்த டேட்டா சென்டர் இருக்கு இல்லையா, இது வர்றதுக்காக மற்ற மாநிலங்கள் எல்லாம் பயங்கரமா போட்டி போட்டாங்க. பட் ஆனா கடைசியில வந்து நாங்க ஜெயிச்சோம். Because நம்ம கொடுத்த அந்த கன்சிஸ்டன்டான ஒரு எஃபர்ட்டா இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் மூலமா மத்த மாநிலங்களோட நாங்க வந்து கம்பீட் பண்ணி ஜெயிச்சு வைசாக்குக்கு இந்த டேட்டா சென்டரை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத அவர் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. சோ நம்ம முதல்வரும் போனாரு, ஜெர்மன் போனாரு, யூகே போனாரு, கூகுள்ல இருக்கவங்களை சந்திச்சாரு, இங்க இந்த முதலீடு வரும் அந்த முதலீடு வரும் பல விஷயங்கள் சொன்னாங்க. பட் ஆனா அப்படி ஏதாச்சும் வந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. குறிப்பா நம்ம இந்த மரைன் டேம் விஷயத்துல எல்லோருமே நம்ம உற்று நோக்கணும். ஏன்னா அங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வருது, நாங்க இவ்வளவு இது பண்ணோம் அப்படின்னு பார்த்தா கடைசியில அது வந்து மத்திய அரசுக்கு கீழே அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல எங்கேயுமே மாநில பொறுப்பாளர்கள் அல்லது மாநில அமைச்சர்கள் எங்கேயுமே காணப்படல. இதுதான் வந்து திமுக செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. எங்க எது ஏதோ ஒண்ணு வந்து வரும் பொழுது இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை மட்டும்தான் செய்யறாங்களே தவிர பொறுப்பானவர்களா செய்யறாங்களா? இன்னைக்கு பாருங்க, ஆந்திர மாநிலத்துல நம்மளுடைய ரேஷியோ விட வந்து பாத்தீங்கன்னா கம்மியான ரேஷியோல தான் முன்னாடி எல்லாம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும், ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருந்து தான் அதிகமா ஹையர் பண்ணுவாங்க நிறைய ஸ்டேட்லயும் நிறைய கண்ட்ரீஸ்லயும். பட் இன்னைக்கு இங்க தொழில் துவங்குறதுக்கு பயப்படுற நிலைமையில தான் வந்து இந்த திமுக அரசாங்கம் தள்ளி இருக்குன்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. சோ இந்த மாதிரி முதலீடுகள் விவகாரங்கள்ல புதிய தொழில் வர்றதா இருக்கட்டும், இப்ப நிறைய கம்பெனிஸ் வந்து இங்க தமிழ்நாட்டுல முதலீடு செய்ய ஏன் யோசிக்கிறாங்க? அப்படி இங்க வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு? ஏன்னா ஆட்சி வந்து முடிகிற தருவாயில இருக்காங்க. இப்ப வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க வந்து முப்பதுக்குள்ள முப்பத்தி ரெண்டுக்குள்ள இத்தனை இத்தனை ஆயிரம் கோடிகளை கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் திமுக சொல்றது வந்து எப்படியா பார்க்கப்படும்?
ஆஹ் கண்டிப்பா இந்த மாதிரியான நிறைய தகவல்கள் வந்து தவறான தகவல்கள் மக்கள் மத்தியில முதல்வரே கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றது வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இப்படி இதெல்லாம் உருவாக்கி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டினா தான் இருக்கு. இதெல்லாம் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உடனே ஹிந்தி அப்படின்னு போயிருவாங்க, அல்லது வந்து நீங்க வந்து நிதியே கொடுக்கல மத்திய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு டிராமாவை கட்டவிழ்த்து விடுவாங்க. சோ இதுக்கு சரியான பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.